அதே போல நம்முடைய திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி நாமக்கல் மாவட்டத்தில் ஏழை மக்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதி, விவசாய தொழிலாளி, நெசவு தொழிலாளி, விசைத்தறி தொழிலாளி, இப்படி மூட்டை தைக்கின்ற தொழிலாளி, சலவை தொழிலாளி, அதே போல பட்டியலின மக்கள், இப்படி பல பேர் கூரை வீட்டில் இருக்கிறாங்க. அந்த கூரை வீட்டில் வசிக்கின்றவர்களுக்கு அற்புதமான பல லட்சம் மதிப்புள்ள கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். இந்த ஏழை தொழிலாளிகளுக்கும் பட்டியலின மக்களுக்கும் வீட்டு மனையே இல்லை. அப்படி இல்லாதவர்களுக்கு அரசாங்கமே அந்த நிலத்தை வாங்கி அற்புதமாக வீடு கட்டி தரப்படும். அதோட நம்முடைய அருந்ததியர் பகுதி மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதி, அருந்ததியர் மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி, அவர்கள் குடும்பத்தில் அவருடைய வாரிசுகள் 2-3 பேர் வந்து விட்டால் அவர்கள் தனி குடித்தனம் போகின்ற பொழுது அவர்கள் வீட்டு மனை இல்லாமல் வீடு இல்லாமல் கஷ்டப்படுவதாக சிரமப்படுவதாக எங்களுடைய கவனத்திற்கு வந்திருக்குது. அதிமுக ஆட்சி வந்த பிறகு அந்த குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேர்களுக்கும் கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும்.